ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிற ரெசிபி வந்து குழந்தைகளுக்கெல்லாம் பிடிச்ச பனானா தோசை. இதை வந்து நான் இப்போ சாக்லேட் சேர்த்து செய்ய போகிறேன். முதல்ல வந்து இதுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் பார்த்துக்கொள்வோம். அதுக்கு வந்து நான் எடுத்துக்கிறேன் ஒரு கப் அரிசி மா. இந்த அரிசி மா வந்து நாங்கள் இடியப்பத்துக்கு பாய்க்கிற கடையில் வாங்குகிற நார்மல் அரிசி மா. தயிர் எடுத்துக்கிறேன், சாக்லேட் பவுடர் எடுத்துக்கிறேன், ரெண்டு பனானா எடுத்துக்கிறேன், தேவையான உப்பு, பால் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இந்த பனானா தோசையை தயாரிக்கிற தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். இந்த பனானா தோசைக்கு தேவையான மாவை எப்படி தயாரிக்கணும்னு சொல்லி பார்ப்போம். இந்த பனானா தோசைக்கு நாங்கள் தயாரிக்கிறதுக்கு மாவை வந்து வாழைப்பழத்தை நாங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு மிக்சி ஒன்று எடுத்து கட் பண்ணி போட்டுக்கொள்வோம். இந்த வாழைப்பழத்தை நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி போடுவோம். பனானாவை கட் பண்ணி போட்டுட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். உப்போடு சேர்த்து சாக்லேட் பவுடர் சேர்த்துக்கொள்வோம். உங்களுக்கு சாக்லேட் பவுடர் தேவையில்லைன்னு சொன்னால் நீங்கள் அதை தவிர்த்து கொள்ளலாம். நான் குழந்தைகளுக்கு கூட சாக்லேட் பிடிக்கும்ன்றதுக்காக சாக்லேட் பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். சாக்லேட் பவுடரை போட்டு அதோடு சேர்த்து கொஞ்சமாக பால் விட்டு இதை அரைச்சி எடுத்துக்கொள்வோம். நல்லா பனானா சாக்லேட்லாம் போட்டு அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதோடு சேர்த்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச அரிசி மாவை சேர்த்துக்கொள்வோம். அதோடு சேர்த்து கொஞ்சம் புளிப்புக்காக வந்து நாங்கள் தயிர் சேர்த்துக்கொள்வோம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக பால் விட்டு நாங்கள் தோசைமா பருவத்துக்கு வந்து நாங்கள் இதை மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் தோசைக்கு வந்து மாவை ரெடி பண்ணி எடுத்துட்டோம். கோப்பையில் மாற்றிட்டு இப்போ வந்து நாங்கள் தோசையை சுட்டு எடுத்துக்கொள்வோம். பனானா தோசையை சுடுறதுக்கு வந்து நாங்கள் இப்படி ஒரு தோசைக்கல் ஒன்று எடுத்து ஃபஸ்ட்டுக்கு வந்து நல்லா தோசைக்கல்லை சூடாக்கி கொள்வோம். சூடாக்கி இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் பூசிக்கொள்வோம். எண்ணெய் பூசிட்டு வந்து அடுப்பை வந்து நீங்கள் மீடியம் ஆக்கிக்கொள்ளுங்க. கரைச்சி வச்ச மாவை எடுத்து இப்படி ஒரு கரண்டியால் சுட்டு நாங்கள் நார்மலாக தோசை சுடுற மாதிரி சுட்டு எடுத்துக்கொள்வோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாவை நாங்கள் கரைச்சி உடனே சுட்டோம், எப்படி பொங்கி வருதுன்னு சொல்லி பாருங்கள். நாங்கள் தயிர் சேர்த்துருந்தபடியாக இந்த தோசை வந்து இந்த மாதிரி சூப்பராக பொங்கி வருது. தோசை வந்து இப்போ கீழ்ப்பக்கம் போய் வந்திருக்கு. இப்போ நாங்கள் மறுபக்கம் திருப்பி போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து மறுபக்கம் போய் வந்திருக்கு. இதே மாதிரி நாங்கள் மீதி உள்ள தோசை எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கொள்வோம்.
குழந்தை பிள்ளைகளுக்கு சாக்லேட் விருப்பம் இருந்தால் நீங்கள் வேறு சாக்லேட் இந்த மாதிரி கரைச்சி வச்சு மேலால் சாக்லேட் பூசிக்கொள்ளுங்க. அப்போ இந்த தோசை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளை விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ சாக்லேட் பூசின தோசையை வந்து நாங்கள் திருப்பாமல் ரெண்டுக்கு மடித்து எடுத்துக்கொள்வோம். இந்த மாதிரி மடிச்சு மடித்து எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நாங்கள் சாக்லேட் போட்ட தோசை வந்து ரெடியாக இருக்குது. இதே மாதிரி மீதி உள்ள மாவு எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கொள்வோம் தோசையை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மீதி உள்ள மாலையை நாங்கள் எல்லா சாக்லேட் சேர்த்த பனானா தோசையெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். உங்களுக்கும் இந்த பனானா தோசை ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan யூடியூப் சேனலை உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி மறந்துடாமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதுவரைக்கும் எனது சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. எனது சேனலுக்கு புதுதாக நண்பர்கள் யாராவது வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் கொண்டு வர ரெசிபி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.